வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் உருளைக்கிழங்கு போட்டு சமைக்க போகிறேன். பாருங்க, அதை மல்லி இலை இருக்குது, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இருக்குது. வாங்க இதெல்லாம் நறுக்கிக்கலாம். முதல்ல இதில் பூடு இருக்குது, இதெல்லாம் இப்போ நறுக்கிக்கலாம். நறுக்கிட்டு சமைக்கலாம். பாருங்க நண்பர்களே, எல்லாம் வெட்டி ரெடியாக இருக்குது. பாருங்க, வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, மல்லி இலை, கடுகு, வெந்தயம், சீரகம், மிளகாத்தூள். பாருங்க, பாவக்காயும் உருளைக்கிழங்கும், பாருங்க, வேர்க்கடலை ஒரு 10 கடலை, தக்காளி, காஞ்ச மிளகா, மிளகு, மஞ்சத்தூள், பாருங்க, காய்கறி மசாலா, மல்லி மசாலா, மல்லித்தூள் எல்லாம் இருக்குது. வாங்க டொமேட்டோ தக்காளிக்காவையும் இதையும் முதல்ல மிக்சியில் போட்டு இது மூணையும் அரைச்சிக்கலாம். பாருங்க தக்காளிக்காய், பாருங்க வெள்ளைப்பூடும் போட்டிருக்கேன். போட்டாச்சு. இதை கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு பிறகு இதை போட்டுக்கலாம். வாங்க அதை அரைச்சிக்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, தக்காளிக்கு அரைச்சாச்சு. இப்போ இந்த மஞ்சத்தூள், மிளகு, காஞ்ச மிளகா மூணையும் போட்டுக்கலாம். அதோடு இந்த வேர்க்கடலையும் போட்டுக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ வாங்க அரைச்சிக்கலாம். பாருங்க நண்பர்களே, அரைப்படுது. நல்லா நேகா அரைச்சி எடுத்துக்கலாம். வீடியோ முழுசாக பாருங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே.
பிறகு நல்லா அரைச்சி முடிஞ்சு வாங்க ஓப் பண்ணிக்கலாம். ஓப் பண்ணியாச்சு. தக்காளிக்காய், மிளகு, மிளகா, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ரெடியாகிடுச்சு. வாங்க சமைக்க போகலாம் நண்பர்களே. பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். பாருங்க, எண்ணெயை ஊற்றுறேன். எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காயட்டும். நண்பர்களே, எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த பாருங்க, கடுகு, வெந்தயம், சீரகம் மூணையும் போட போகிறேன். போட்டு அதோடு சேர்த்து வெள்ளைப்பூடையும் போட போகிறேன். போட்டு கொஞ்சம் லேசாக கருகுட்டும் வெள்ளைப்பூடு. லேசாக சிகப்பு கலருக்கு வந்துருச்சு நண்பர்களே. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். அந்த பாருங்க வெங்காயம், நல்ல பெரிய வெங்காயத்தில் 3 வெங்காயம் வெட்டி போட்டிருக்கேன். அப்படியே பச்சை மிளகாயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயம் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம் நண்பர்களே. இதை பாருங்கள், கிண்டி விடுறேன் பாருங்கள். கிண்டி விட்டு கொஞ்சம் மூடி வைக்கலாம். மூடி வச்சாச்சு. கொஞ்சம் கலரு மாறட்டும். பாருங்க இப்போ நண்பர்களே, வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு பாருங்க. இதில் கொச்சிக்கத்தூளை போட்டுக்கலாம். பாருங்கள், மிளகாத்தூள் போட போகிறேன், போட்டாச்சு. அதை கொஞ்சம் கிண்டி விடலாம். கிண்டி விட்டாச்சு. அதில் மல்லித்தூளை போட்டு மல்லி இலையை போட்டுக்கலாம். பாருங்க மல்லி இலை.
மல்லி இலையை போட்டாச்சு. அதையும் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் மூடி வைக்கலாம். இது வதங்கிருச்சு. இப்போ பாவக்காயும் உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். பாருங்கள், பாவக்காய் உருளைக்கிழங்கு போட்டாச்சு. போட்டாச்சு. நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். நண்பர்களே, நல்லா கிண்டி விட்டேன். இப்போ போட்டுக்கலாம். இது வந்து காய்கறி மசாலா, இது மல்லித்தூள், ரெண்டையும் போட்டுக்கலாம். போட்டாச்சு. ஒரு 2 வினாடி மூடி வைக்கலாம். கொஞ்சம் கிண்டிக்கலாம் நண்பர்களே. இதை கேமரா பிடிச்சிட்டு கிண்ட முடியாது, கேமரா வச்சுட்டு கிண்டுறேன். பாருங்க நண்பர்களே, நல்லா கிண்டி விட்டுட்டேன். பாருங்க என்ன கலருக்கு இருக்குன்னு, சிகப்பு கலருக்கு இருக்குது. இப்போ தக்காளிக்காவும் வேர்க்கடலையும் மிளகு, மிளகா, காஞ்ச மிளகா, மஞ்சத்தூள் போட்டு அரைச்சதை போட்டுக்கலாம் நண்பர்களே. இதை பாருங்க போடுறேன். போட்டாச்சு. மிளகா தண்ணி ஊற்றி அலசி போட்டுக்கலாம். அலசி போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் அந்த வேர்க்கடலை போட்டால் பாவக்காய் கசப்பு கொஞ்சம் குறையும். பாவக்காய் சாப்பிட்றப்ப அந்த வேர்க்கடலை ருசி தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைக்கலாம் வேகறதுக்கு. இந்த தண்ணியை ஊற்றலாம். அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே, வேகட்டும்.
வாங்க நண்பர்களே, பாவக்காய் குழம்பு ரெடி ஆகிருச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு, வாசனை தூக்குது. நீங்களும் ஒரு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க சாப்பிட போகலாம். குழம்பு ரெடி. பாருங்கள் நண்பர்களே, பாவக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த பாருங்கள், சோறு போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். கறியை ஊற்றிக்கலாம், குழம்பு ஊற்றிக்கலாம். பாருங்கள், குழம்பு ஊற்ற போகிறே. பாவக்காய் குழம்பு மட்டும்தான் இன்னைக்கு சாப்பாடு. பாவக்காய் குழம்பு மட்டும்தான் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.